மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சீர்காழி தொகுதியினுடைய மாப்பிள்ளை. மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள் சீர்காழி தொகுதியினுடைய மாப்பிள்ளை. போக்குவரத்து அமைச்சர் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை. இவ்வளவு பேர் இருந்தும் இந்த சீர்காழி தொகுதிக்கு ஒரு தொழில் பயிற்சி நிலையம் கிடைக்கவில்லை என்றால் மக்கள் என்னை என்ன சொல்வார்கள்?
எல்லாம்
மாப்பிள்ளை தொகுதி என்று சொன்னார்கள். விரைவாக மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று புதிய தொழிற்பயிற்சி நிலையம் துவங்குவதற்குரிய நடவடிக்கை அரசு மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மு. Panneerselvam.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சீர்காழி தொகுதி என்பது ஒரு பெரிய அளவிலே வளர்ச்சி பெறாத தொகுதி. விவசாய தொழில் மட்டும்தான். அதை தவிர படிப்ப மாணவர்கள் நிறைய படிக்கிறார்கள். அவர்கள் 10ஆம் வகுப்பு படித்து முடித்த உடனேயே வேலை சுய தொழில் துவங்க வேண்டும் என்றால் அவசியமான ஒரு தொழில் பயிற்சி நிலையம் தேவை என்பதை உணர்ந்து மீண்டும் மறுபரிசீலனை செய்து தொழில் பயிற்சி நிலையத்தை புத்தூரிலே அமைத்துக் கொடுக்க அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்பொழுது 7 தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. எனவே மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தொகுதியில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்க தற்போது அவசியம் எழவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் இந்த நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் புதிய தொழிற்பயிற்சி நிலையம் இந்த ஆண்டு தொடங்கப்படும் என மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். எனவே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய ஊரிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே தற்போது சீர்காழியில் புதிய தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் Panneerselvam.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல பெரிய அளவிலே வளர்ச்சி பெறாத தொகுதி. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சீர்காழி தொகுதியினுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சீர்காழி தொகுதியினுடைய மாப்பிள்ளை. அதே போல மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள் சீர்காழி தொகுதியினுடைய மாப்பிள்ளை. அதே போல மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சீர்காழி தொகுதி உள்ளிட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை. இவ்வளவு பேர் இருந்தும் இந்த சீர்காழி தொகுதிக்கு ஒரு தொழில் பயிற்சி நிலையம் கிடைக்கவில்லை என்றால் மக்கள் என்னை என்ன சொல்வார்கள்?
எல்லாம்
எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து எனக்கு ஒரு தொழில் பயிற்சி நிலையத்தை ஏற்படுத்தி கொடுக்க முன்வருவார்கள் என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது தமிழ்நாட்டில் இருந்த அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களுடைய எண்ணிக்கை 90. 21, 22ஆம் ஆண்டில் ஒரு தொழிற்பயிற்சி நிலையம் தொடங்கப்பட்டது. 22, 22ஆம் ஆண்டு 11 தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்பட்டன.
2024-25 ஆண்டில் 13 தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்பட்டன. 2025-26 இந்த நிதி ஆண்டில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவினை ஏற்று நம்முடைய நிதித்துறை அமைச்சர்கள் 17 தொழிற்பயிற்சி நிலையங்களை இந்த ஆண்டு தொடங்குவதற்கு அனுமதி அளித்துள்ளார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆக 21, 22, 22, 23, 24, 25, 25, 26 இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 42 தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்பட்டுள்ளன என்பதை இந்த மாமன்றத்திற்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இருப்பினும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் Panneerselvam உடைய கோரிக்கை ஏற்று, அதுவும் மாப்பிள்ளை தொகுதி என்று சொன்னார்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். ஆகவே விரைவாக மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று புதிய தொழிற்பயிற்சி நிலையம் துவங்குவதற்குரிய நடவடிக்கை அரசு மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.